தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஸ்பெயின் நாட்டிற்கு செல்ல உள்ளார். ஏற்கனவே நேற்று இரவு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தமிழகத்தில் முதலீட்டை ஈட்டுவதற்காகத்தான் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்ல உள்ளோம் என்ற அறிவிப்புகள் வெளியாகியிருந்தாலும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களின் உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறது, ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உடல்நிலையை மேம்படுத்துவதற்காகத்தான் செல்கிறார் என்றும், கிட்டத்தட்ட அவரது இரத்தத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக மூன்று வருடத்திற்கு ஒரு முறை ஸ்பெயின் நாட்டிற்கு செல்ல வேண்டும், வருட வருடம் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வருடம் வருடம் இரத்தத்தை மாற்ற வேண்டும் என்பதும் அவருக்கு வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஸ்பெயின் நாட்டிற்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் போதெல்லாம், ஏற்கனவே இதற்கு முன்பாக பத்து ஆண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்துள்ளார். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய நிலையில் ஸ்பெயின் நாட்டிற்கு சிகிச்சைக்காக செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறப்படும் என்பதற்காகத்தான் முதலீடுகளை ஈட்டுவதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு முதல்வர் செல்கிறார் என்ற விமர்சனமும் தற்பொழுது முன்வைக்கப்படுகிறது. ஆனால் எட்டு நாட்கள் பயணம் என்று கூறிவிட்டு கிட்டத்தட்ட இருபது நாட்களாக ஸ்பெயின் நாட்டிலேயே தங்கிவிடுவார்கள் என்றும், சிகிச்சை முடிந்த பிறகுதான் தமிழகத்திற்கு திரும்ப வருவார்கள் என்றும் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். அதுவரைக்கும் தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார் என்றும், இல்லை என்றால் துணைத் தலைவர் என்ற முறையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. குடும்பமே தற்பொழுது ஆட்சி செய்கிறது. கிட்டத்தட்ட சேலம் மாநாட்டில் குடும்பமே மேடையில் அமர்ந்ததும் தொண்டர்கள் அனைவரும் தரையில் உட்கார்ந்ததும், குறிப்பாக திமுகவின் அடிமட்ட தொண்டன் தனது மகளின் படிப்பிற்காக பிச்சை எடுத்ததும் மிகப்பெரிய பேசும்பொருளாக மாறியது. ஆனால் திமுகவின் தலைவர் மகன் வெளிநாட்டில் சொகுசாக படித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.